ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, மாதுளப்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள், அதோட பற்றி எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டை சொன்னேன். இன்றைக்கி நம்ம ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணான்னு பார்த்துட்டு வந்துடலாம். This video sponsor by SBO Digital Marketing. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பான்சர் வீடியோ இருக்குது. அந்த ஸ்பான்சர் வீடியோ முடிந்தாலும் நம்ம வீடியோ கண்டென்ட் ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள்னு பார்க்க போகிறோம். அடுத்த ஒரு ஸ்பான்சர் வீடியோ இருக்குது, அதை பார்த்துடலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால நம்ம மூளையில் இருக்க செல்கள் வந்து அழியாமல் பாதுகாக்குது. ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால மூளையில் இருக்க செல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அழியாமல் ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி. அப்புறம் நரம்பு மண்டலத்தை ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி பார்த்துக்குது. ஆப்பிள் பழம் சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்குமா. அப்புறம் மூளையில் இப்போ தான் ப்ரொடெக்ஷன் மாதிரி சொன்னோம், ப்ரொடெக்ட் மாதிரி சொன்னல, நோய் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுனால மூளையில் ஏதாவது பாதிப்போ இல்லை நோய் ஏற்படுற மாதிரி இருந்தால் கூட அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பைட்டோ நியூட்ரியன்ட் மற்றும் ஆன்டி ஆக்சினேட்கள் இருக்குது. அப்புறம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து சீராக வச்சுருக்கும், ஒரே லெவலாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் இது சாப்பிட்றதுனால உடம்போட எடையும் குறைக்கலாம். காலைல டயட்டுக்கு கூட வெறும் ஒரே ஒரு ஆப்பிள் கூட சாப்பிட்டு போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அந்த கேட்டகரிக்கு இதை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் என்னென்னா, இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது ஆப்பிள் பழம் சாப்பிட்றப்ப. நம்ம ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கவங்க மோஸ்ட்லி ஆப்பிளும் மாதுளையும் பழம் தான் வாங்கிட்டு போவாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் மாதுளை பழத்தோட நன்மைகள் பார்த்தோம். மோஸ்ட்லி ஆப்பிளும் மாதுளை பழம் தான். அதுக்கப்புறம் ஜூஸுக்காக ஆரஞ்சு இல்லை சாத்துக்குடி வாங்கிட்டு போவாங்க. இது என்னென்னா ஆரோக்கியமாக ஹார்ட்டை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். எடையை குறைக்குதுன்னு கூட நான் சொல்லிட்டேன். நீரிழிவின் ஆபத்தை நம்ம சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த நீரிழிவு ஆபத்தை வந்து குறைக்கிறது.
இதை சாப்பிட்றதுனால எந்த நோயும் நம்மளை அண்ட விடாது. ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி இருக்கும். மலச்சிக்கலுக்கும் இது ரொம்ப சிறந்த ஒரு சொல்யூஷனாக இருக்கும். அப்புறம் கொழுப்பையும் குறைக்குது. மாதுளை பழத்தில் இருக்க மாதிரி புற்றுநோயையும் தடுக்க இது ரொம்ப உதவுது. எலும்பில் பலவீனமாக இருக்கிறதுனால இதை சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து இன்க்ரீஸ் ஆகும். குடலில் வந்து பாக்டீரியாவை செயலிழக்க செய்கிறது. குடலில் இருக்க பாக்டீரியா, அதாவது நம்ம எதிராக இருக்க பாக்டீரியா வந்து செயலிழக்க செய்கிறதுக்கு ஆப்பிள் பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஞாபக சக்தின்னு சொன்னாங்க, அறிவாற்றல் திறனை அதிகரிக்கும். இதில் பொட்டாசியம் மற்றும் சோடியம் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துவதாக தான், கொழுப்பை கட்டுப்படுத்த உதவுதுன்னு சொன்னால அதுதான். இதில் வைட்டமின் சி உடலின் செல்களை ஆரோக்கியமாக வைத்து ஆக்சிஜனேற்றத்தும் செயல்படுகிறது. இதில் விட்டமின் சி இருக்குது. அதான் மூளை செல்கள் வந்து ஒரு ப்ரொடக்டன் மாதிரி இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு தடுப்பு இது மாதிரி எந்த நோயும் வராமல் எதுவும் அட்டாக் பண்ணாமல் பார்த்துக்குது. அது வந்து வைட்டமின் சி னால இது இருக்குது. எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டெல்லாம் நானும் சொல்லிட்டேன். அடுத்தது ஆப்பிளே பார்த்திங்கன்னா பச்சை சிவப்பு ரெண்டு ஆப்பிளிலும் புரதம் மற்றும் விட்டமின் தாதுக்கள் உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. சிவப்பு ஆப்பிளை விட பச்சை ஆப்பிளின் சர்க்கரை குறைவு என்பதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பச்சை ஆப்பிள் சிறந்தது. சிவப்பை விட பச்சையில் இருக்க ஆப்பிள் சாப்பிட்டா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட அடுத்த நாளைக்கு என்ன வேறு பழத்தோட நல்ல விஷயங்களை பார்ப்போம். Okay friends, thank you for வாட்சிங் this video. Thank you.